சபரிமலையில் பிரசித்தி பெற்ற மகரவிளக்கு பூஜை யாத்திரைக்காக கோவில் நடை இன்று மாலை மீண்டும் திறக்கப்பட உள்ளது. சபரிமலையில் கார்த்திகை முதல் நாளான நவம்பர் 17ஆம் தேதி தொடங்கி 41 நாட்கள் நடைபெற்ற மண்டல பூஜை யாத்திரை கடந்த சனிக்கிழமையுடன் நிறைவடைந்தது. அன்றைய தினம் இரவு 10 மணிக்கு ஹரிவராசனம் பாடல் இசைக்கப்பட்டு கோவில் நடை அடைக்கப்பட்டது. இந்நிலையில் மகரவிளக்கு பூஜைக்காக இன்று மாலை 5 மணிக்கு கோவில் நடை மீண்டும் திறக்கப்பட உள்ளது. தந்திரி மகேஷ் மோகனரு முன்னிலையில் மேல்சாந்தி பிரசாத் கருவறையை திறந்து தீபமேற்றுவார். தொடர்ந்து சன்னிதானத்தில் உள்ள அணையாத விளக்கு ஏற்றப்பட்ட பிறகு பக்தர்கள் 18ஆம் படி சுவாமி ஐயப்பனை தரிசிக்க அனுமதிக்கப்படுவார்கள். நடப்பு மண்டல மகரவிளக்கு யாத்திரை காலத்தின் முக்கிய நிகழ்வான மகரவிளக்கு பூஜை மற்றும் ஜோதி தரிசனம் வரும் ஜனவரி 14ஆம் தேதி பொன்னம்பலம் மெட்டில் நடைபெற உள்ளது. நாடு முழுவதிலும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.